விநாயகர் சிலை முன்பு தோப்பு கரணம் போட்டு தீபாராதனையும் காட்டி தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வேண்டுதல் பண்ணியிருக்காரு. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்துல இருக்க தனியார் நட்சத்திர விடுதியில TamilagaVettriKazhagam சார்பில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுல வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மூன்றாவது கட்டமா பாராட்டு விழா நடைபெறுது. இதற்கான ஏற்பாடுகள்லாம் நடந்து முடிஞ்சு காலை 10 மணிக்கே நிகழ்ச்சி தொடங்கிருச்சு. ஆனா அதிகாலையிலேயே நட்சத்திர விடுதிக்கு வந்த தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் விநாயகர் சிலைக்கு கற்பூரம் ஏற்றி தீபாராதனை காட்டியிருக்காரு. மேலும் நிகழ்ச்சி நல்லபடியா நடந்து முடிக்க தோப்பு கரணம் போட்டு வணங்கி வந்திருக்காரு. இந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு வருது.